சுற்றுச்சூழல் உலக அளவில் சுற்றுச்சூழலுக்கு முதல் நடவடிக்கை எப்போ எடுத்தாங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு ஸ்டாக்ஹோம் மாநாடு அப்படின்னு சொல்லலாம். அதன் பிறகு ஐக்கிய நாடுகள் சுற்றுச்சூழல் திட்டம் வந்துச்சு. இந்த மாநாட்டில் இருபத்தாறு வகையான கருத்துக்களை வெளியிட்டதுனால ஸ்டாக்ஹோம் பிரகடனம் அப்படின்னு சொல்லப்பட்டுச்சு. அங்கே மூன்று செயல் திட்டங்கள் வகுத்தாங்க. இந்த மூணு விஷயங்கள் என்னன்னு பார்த்தோம்னா, உலக சுற்றுச்சூழல் மதிப்பாய்வு, ரெண்டாவது சுற்றுச்சூழல் மேலாண்மை நடவடிக்கைகள், மூன்றாவது உலக அளவில் இந்த ரெண்டு வழிமுறைகளை நடைமுறைக்கு கொண்டு வருவது. இந்த மாநாட்டில் கலந்துக்கிட்டு இந்தியா திரும்பிய பிரதமர் இந்திரா காந்தி அவர்கள் அவருடைய தலைமையில் சுற்றுச்சூழல் ஒருங்கிணைப்பு குழுவை அமைச்சாங்க. அந்த ஆண்டிலேயே மாசு கட்டுப்பாட்டு வாரியம் அமைக்கப்பட்டு அதனைத் தொடர்ந்து நீருக்கான சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலுலேயும், காற்றுக்கான சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றாம் ஆண்டுலேயும், வன பாதுகாப்புக்கான சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றாம் ஆண்டுலையும் ஏற்றப்பட்டுச்சு, நடைமுறைக்கும் வந்தது. தற்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் மாசு கட்டுப்பாடு சரி செய்யப்பட்டதா? கமெண்டில் சொல்லுங்கள்.